Hi hello, welcome to Cooking Hunt வாங்க சமையல் அட்டைக்கு போகலாம். இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி வறுத்து அரைச்ச கோழிக்கறி குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். பேன் வச்சிடலாம். பேன் ஹீட் ஆயிடுச்சு. நம்ம எம்டி கடாயில் தேங்காவை போட்டு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறோம். ஆயில் ஊற்ற தேவையில்ல. நல்லா பாருங்கள், கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் நல்லா ஒரு வாசனை வரும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி வறுத்து செய்யும் போது இதோட சுவையும் மணமும் சூப்பராக இருக்கும். இப்போ அதே கடாயில் ஆயில் ஊற்றிடலாம். ஃபஸ்ட்டு ட்ரை இன்க்ரீடியன்ட் வறுத்து எடுத்தாச்சு. இப்போ ஆயிலில் நம்ம வறுத்து எடுக்க போகிறோம். 2 ஸ்பூனு கொத்தமல்லி, வர கொத்தமல்லி, 1 ஸ்பூன் ஜீரகம், 5-6 கிராம்பு, சோம்பு 1/4 ஸ்பூன், வரமிளகாய், கல்பாசி, ஏலக்காய், பிரியாணி இலை. காரத்துக்கு வரமிளகாய் போட்டாச்சு. கலருக்கு காஷ்மீர் மிளகாய் போட்டுக்கலாம். கருவேப்பிலை 2 கொத்து ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் மஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஜம்மு காஷ்மீரில் சின்ன வெங்காயம் நம்மளுக்கு கிடைக்காதனால நம்ம பெரிய வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கோம். சின்ன வெங்காயம் இன்னும் சுவை கூடுதலாக இருக்கும். அதனால் சின்ன வெங்காயம் மஸ்ட்டாக இதுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாமே நம்ம வறுத்து எடுத்தாச்சு. நல்ல ஒரு வாசனை வருது. இந்த மசாலா ஃப்ளேவர் வறுக்கும் போதே நல்ல ஒரு வாசனை. இப்போ அந்த தேங்காவும் எடுத்து வச்சதையும் இதையும் நம்ம ஆற வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். சிக்கன் குழம்பு இந்த மாதிரி வறுத்து அரைச்சி செய்யும் போது வாசனை எனக்கு கூடுதலாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதிலே போட்டு அரைச்சி இப்போ நம்ம நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அடுத்தது நம்ம குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். சிக்கனை மஞ்சத்தூள் உப்புத்தூள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ ஒரு மண் சட்டி வச்சிடலாம். மண் சட்டி காஞ்சிட்ருக்கு. இப்போ ஆயில் ஊற்றிடலாம். ஆயிலு ஹீட் ஆயிடுச்சு. வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஆல்ரெடி சிக்கன் பொரிச்ச எண்ணெய் தான், அதனால் கலர் இந்த கலரில் இருக்குது. அதை ஒன் டைம் யூஸ் பண்ணது தான். அதனால் சிக்கன் குழம்புக்கு நல்லா ஒரு வாசனையாகவே இருக்கும். இப்போ அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஊற்றி வெங்காயம் போட்டாச்சு. அடுத்து கருவேப்பிலை போட்டாச்சு. இப்போ அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணியாச்சு. உப்பு 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா கடைசியாக நம்ம கூட்டவோ குறைக்கவோ உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மசாலா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டுருக்குது. அப்பப்போ கிளறிக்கிட்டே இருங்க. ஏன்னா தேங்காய் போட்டிருக்கனால அடி பிடிக்கும். அதனால் நல்லா கிளறிக்கிட்டே இருக்கலாம். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். சிக்கனையும் மசாலாயும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ 2 தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அதையும் நம்ம கலந்து விட்டுறலாம். இப்போ அந்த மசாலாவோட இந்த சிக்கன் வேகும் போது அதில் ஒரு அரோமா வருது பாருங்கள், அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. இந்த வாசனை வாசலுக்கு வெளியே போகிறவங்க கூட நின்று மூந்து பார்த்துட்டு போவாங்க, அந்த அளவுக்கு வாசனையாக இருக்கும். நம்ம ஜார் கழுவுன தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஊற்றிருக்கோம். ஊற்றி நல்லா சிக்கன் வேகட்டும். இப்போ மூடி போட்டு இன்ன வரைக்கும் வெந்துட்டு இருந்துச்சு. இப்போ உப்பு காரம் டேஸ்ட்டு பண்ணி பாருங்கள். கம்மியாக இருந்துச்சுன்னா உப்பு போட்டுக்கோங்க. பெப்பர் போட்டுக்கலாம். காரம் கம்மியாக இருந்துச்சுன்னா பெப்பர் கொஞ்சம் கூடுதலாக ஆட் பண்ணிக்கோங்க. சோம்புத்தூள் அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். எல்லா மசாலாவும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடலாம். சூப்பரான அரோமா வந்துட்டுருக்குது. இந்த வறுத்து அரைச்ச சிக்கன் குழம்பு நம்ம நார்மலாக நம்ம செஞ்சுருக்கோம். இந்த மாதிரி வறுத்தரைச்சி செய்யும் போது இதோட சுவையும் மணமும் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இப்போ சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சிம்பிள் அண்ட் ஈஸியாக நம்ம ரெடி பண்ணியாச்சு. சிக்கனும் நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கும் நல்ல காம்பினேஷனாக இருக்கும். Thank you for வாட்சிங்.